Voice of Tamil 24.
நடிகர் simbu வை வைத்து Vendhu Thanindhathu Kaadu திரைப்படத்தை தயாரித்த vels நிறுவன தயாரிப்பாளர் ishari ganesh நடிகர் simbu வுக்கு எதிராக ரெட் கார்டு கொடுக்க வேண்டும் என்கிற அளவுக்கு பிரச்சனை செய்ய simbu விடலாமா? simbu தற்போது பழையபடி படப்பிடிப்புகளுக்கு லேட்டாக செல்லாமல் சரியான நேரத்தில் சென்று படங்களில் நடித்து வருகிறார். ஆனால் இன்னமும் திருந்தாமல் ishari ganesh விவகாரத்தில் simbu இப்படி நடந்து கொள்வது சரியில்லை என வலைபேச்சு அந்தணன் சமீபத்திய பேட்டியில் கூறியுள்ளார். நடிகர் simbu வின் தந்தை டி ராஜேந்தர் உடல்நலக்குறைவு காரணமாக வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சைக்காக சென்றபோது அனைத்து ஏற்பாடுகளையும் பார்த்து கொண்டது ishari ganesh தான் என்றும் simbu வுக்காக ஹெலிகாப்டர் வரவழைத்து மாஸ் காட்டினார். மேலும் ஓடாத Vendhu Thanindhathu Kaadu படத்தை வெற்றி படம் என அறிவித்து நடிகர் simbu வுக்கு கார், படத்தை இயக்கிய கௌதம் மேனனுக்கு புல்லட் என வாங்கி கொடுத்தது மட்டுமின்றி simbu வை வைத்து அடுத்தடுத்து படங்களை தயாரிக்கவும் முடிவு செய்துள்ளார். கொரோனா குமார் கதை பிடிக்கவில்லை என்றாலோ அல்லது அந்த படத்தின் இயக்குனரை பிடிக்கவில்லை என்றாலோ அது தொடர்பாக ஐசரி கணேசுடன் simbu பேச்சுவார்த்தை நடத்தினாலே பிரச்சனை தீர்ந்துவிடும். அதை விடுத்துவிட்டு அந்த கம்பெனியில் இருந்து தாவி தற்போது kamalhaasan இன் ராஜ்கமல் நிறுவனத்தில் STR 48 மற்றும் thug life உள்ளிட்ட படங்களில் நடிக்க அவர் சம்மதம் தெரிவித்தது ஏன் என்கிற கேள்வியை அந்தணன் எழுப்பியுள்ளார். vels நிறுவனத்திற்கு தொடர்ந்து 3 படங்களை simbu நடித்து தருவதாக வாக்குறுதி அளித்த நிலையில் தற்போது அதை மறந்துவிட்டு Vendhu Thanindhathu Kaadu இரண்டாம் பாகத்தை முடித்துக் கொடுக்காமல் simbu இருப்பது நியாயமான செயல் அல்ல என்றும் அவர் கூறியுள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.